Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. ராவணனின் சீதை பகுதி 18. ஹே என அவன் கையை பிடித்ததும் அவள் திரும்பி அவனை முறைக்க அதில் தெரிந்த அனலில் அவன் அவளை விட்டு சற்று பின்னால் செல்ல, நீங்க ஒரு பொறுப்புள்ள பதவியில இருக்கிற ஆபீசர், நீங்க இப்படி நடந்து கொள்றது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? அப்புறம் இப்போது அண்ணாவின் நெருங்கிய உறவினர் நீங்கள், வேண்டாம் இது. நான் ஏதாவது சொல்லி அது எனது அண்ணனின் மகிழ்ச்சியை குலைத்துவிட்டால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என சொன்னாள். வேகமாக அங்கிருந்து நகரவும் செய்தாள். அவளின் குறுக்கே சென்று நின்றவன் அவள் முகத்தை பார்த்து கொண்டே, தேவி, உங்களுக்கு என்ன பார்த்தா எப்படி தெரிகிறது? ஏதோ ரோடு சைடு ரோமியோ போல் தெரிகிறதா? நான் உங்களிடம் இந்த அளவு நெருங்குகிறேன் என்றால் என்னுடைய காதலின் ஆழம் உங்களுக்கு புரியவில்லையா என கேட்டான். இது இப்போது ஆரம்பித்த உணர்வு அல்ல. 8 வருடங்களுக்கு முன்பே என்னுள் பதிந்த என் தேவதை நீ. எனது வாழ்க்கையில் திருமணம் என்று ஒன்று நடந்தால் அது உன்னோடு மட்டும்தான். கண்டிப்பாக உன்னை திருமணம் செய்து கொள்வேன் என்று அழுத்தமாக சொன்னான். அவன் சொல்வதை கேட்டு அவள் விழித்து கொண்டு நிற்க அவளது தோற்றம் அவனுக்கு சிரிப்பை கொடுத்தது. அவள் அருகில் வந்தவன், என்ன டாக்டர் அப்படியே அதிர்ச்சியாகிட்டீங்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்போது நீங்க 11ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தீங்க. முதல் முறை ஸ்கூட்டி ஓட்டி ஒருத்தன் மேல இடிச்சிங்க இல்ல என அவன் சொல்ல, ஆமா, அதற்கு பிறகு நான் வண்டியே எடுக்கல என வேகமாக சொன்னாள். ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும் என சந்தேகமாக கேட்டாள். வந்து இடிச்சதே என் மேலதானே என்றவன் அன்று நடந்ததை சொல்ல தேவி கண்களில் ஒரு மின்னல் வந்து செல்ல, ஆனால் இதை சற்றும் எதிர்பார்க்காததால் அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்டு இருந்தாள். அப்போது இருந்தே இவன் என்னை நேசிக்கிறானா என்ற உணர்வே அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க முகம் முழுவதும் சந்தோஷத்தில் பிரகாசிக்க அவனை பார்த்தவள், ஆனால் எனக்கு உங்கள் முகம் சரியாக ஞாபகம் இல்லையே என கவலையுடன் சொன்னாள். எப்படி இருக்கும்? நீதான் என்ன சரியா பார்க்கவே இல்லையே, அதற்குள் உன் தோழிதான் உன்னை இழுத்து சென்று விட்டாளே என்றவன், இங்கே பார் முல்லை மலர், இப்போதுதான் சீதா ரக்ஷித் திருமணம் முடிந்து இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திரு, நான் வீட்டில் பேசி நமது திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்றான். அவளோ, என்னது திருமணமா என அதிர, ஏன் வேண்டாமா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் பண்ணாமலே பிள்ளைக்குட்டி பெத்துக்கலாம் என அவன் சிரித்துக்கொண்டே சொன்னான். அவள் முகம் மாற வேகமாக, இது ஒத்து வராது, நீங்க உங்க முடிவை மாத்திக்கோங்க என சொல்லிவிட்டு கீழே சென்றுவிட அவனும் அதிர்ந்து அப்படியே சிலையாக நின்றான். கீழே வந்தவள் வேகமாக ரக்ஷித்தின் அருகில் சென்று அமர, அதற்குள் காவேரி டிஃபன் ரெடி என்றவர், எங்கே ரவி? வந்ததும் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு மேலே போனா இன்னும் காணாமே என்று கேட்க, சீதாவோ, அத்தை தூங்கிட்டாரோ என்னவோ, நான் போய் பார்க்கிறேன் என சொல்லிவிட்டு மாடிக்கு சென்றாள்.
தனது காதல் தேவதையை பார்த்தவுடன் மனம் மகிழ்ச்சி கொள்ள தன் மனதில் உள்ளதை அவளிடம் சொல்ல இதைவிட நல்ல தருணம் கிடைக்காது என நினைத்தவன் தனது காதலின் ஆழத்தை வார்த்தையால் வரைப்படுத்தி அவளிடம் சொல்ல அவளோ அதற்கு மாறாக இது ஒத்துவராது என ஒரே சொல்லில் முடித்து சென்றதும் ரவி அசைவற்று நின்றான். நான் ஏதாவது தவறாக சொல்லிவிட்டேனா என யோசித்து பார்த்தவன் அப்படியேதும் இல்லையே, திருமணம் செய்து கொள்கிறேன் என்றுதானே சொன்னேன், அதற்கு ஏன் இவள் இப்படி பதில் சொல்லிவிட்டு போகிறாள் என அவன் குழம்பிக் கொண்டிருந்தான். அறைக்குள் வந்த சீதா அவன் சுவரை வெறித்து கொண்டு இருப்பதை பார்த்து, மாம்ஸ் என்ன இது, நியூட்டன் ஆப்பிள் மரத்திலிருந்து புவியீர்ப்பு விசைய கண்டுபிடிச்ச மாதிரி நீங்க சுவரை பார்த்து ஏதாவது கண்டுபிடிக்கிறீங்களா, அதையே பார்த்துட்டு இருக்கீங்க என கிண்டலாக கேட்டுக்கொண்டே அருகில் வந்தாள். சீதாவின் பேச்சில் சுய நினைவிற்கு வந்தவன், என்ன சீதா என அவளிடம் திரும்ப அவனது முக சுருக்கம் அவளுக்கு ஏதோ உணர்த்த கிண்டலை கைவிட்டு, என்ன ரவி, என்ன பிரச்சனை, தேவி கிட்ட பேசினீங்களா என்றாள். ஆம் என்று அவன் தலையாட்ட அவள் என்ன சொன்னாள் என்றாள். அவள் சொன்னதை அவன் சொல்ல, ஏன் மாம்ஸ் உங்களுக்கு அறிவு இருக்கா, அவளை இப்போதுதான் பார்த்திருக்கீங்க, உடனே உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா எந்த பொண்ணா இருந்தாலும் கண்டிப்பா அதிர்ச்சி அடைவா, படித்து இருந்தும் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, அப்போ உங்களுக்கும் ரக்ஷித்துக்கும் என்ன வித்தியாசம், அவரும் இதேதான் செஞ்சாரு, நீங்க நினைக்கிறத உடனே நடத்திடணும்னு ஆசைப்படுறீங்க, அதே அந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குதுன்னு கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தீங்களா என வேகமாக சொன்னாள். அவன் முகம் சுருங்கியதை கண்டவுடன், அவசரப்படாதீங்க மாம்ஸ், கொஞ்சம் பொறுத்து இருங்க, நீங்க வேணா மனசுக்குள்ள 8 வருஷமா அவளை நேசிச்சுட்டு இருந்திருக்கலாம், ஆனா அவளுக்கு அது இப்போதான் தெரியும், கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவளுக்கும் யோசிக்க டைம் கொடுங்க என அவனுக்கு பொறுமையாக எடுத்து கூறினாள். அவளையே சிறிது நேரம் பார்த்து கொண்டு இருந்தவன், நீ சொல்றது எல்லாம் எனக்கு புரியுது சீதா, ஆனா இந்த மனசுக்குள்ள அவ மட்டுமே முழுசா நிரம்பி இருக்கா என சொல்லும் போதே அவனது காதலின் ஆழம் வார்த்தையில் வெளிவர, அது அவளை நேரில் பார்த்துட்டா என் மனது கட்டுப்பாட்டுல இருக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும், அவளை காணாம நினைவுகளில் வாழ்ந்தனா இப்போது அவளை கண்ணெதிரில் வைத்துக்கொண்டு என்னால தள்ளி செல்ல முடியல சீதா, என்னை அறியாம அவள் மீது அதிக உரிமை எடுத்துக்கொள்கிறேன், அவளை பார்த்து விட்டாலே எனக்கு சொந்தமானவள் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு வருது, அதை மீறி என்னால எதுவும் யோசிக்க முடியல என மனதில் இருப்பதை மறைக்காமல் வெளியே சொன்னவன், நான் சொல்றது உனக்கு புரியுதா சீதா என தனது மனதின் உணர்வுகளை தனது தோழி போல் இருக்கும் சீதாவிடம் கொட்டி தீர்த்தான் ரவி.
சீதாவோ அவனை வியப்போடு பார்த்து கொண்டிருந்தவள், ரவி என்னது இது? நான் புத்தகம் திரைப்படத்தில் தான் பார்த்து இருக்கிறேன். காதல் என்பது உயிர்கொல்லி நோய் அப்படின்னு சொல்வாங்க. அதை இப்போதான் நேர்ல பார்க்கிறேன். எனக்கு தெரிந்த ரவி வீரத்தில் அர்ஜுனன், கோபத்தில் ருத்ரன், பாசத்தில் லட்சுமணன், அன்பில் தர்மன், இப்படி பல அவதாரமாக பார்த்து இருக்கிறேன். ஆனால் காதலில் இது எந்த மாதிரி என்று எனக்கு தெரியவில்லை ரவி என்றவள், ஆனால் உன்னை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு சொல்லும் போதே அவளது முகம் பெருமிதத்தில் மின்ன, எங்கள் வீட்டு பெண் மிகவும் கொடுத்து வைத்தவள் மாம்ஸ் என மனநிறைவோடு சொன்னாள். கண்டிப்பாக என்னால் முடிந்த உதவி உங்களுக்கு சேரே மாம்ஸ் என சொல்லிவிட்டு ஆனால் என நிறுத்தியவள் அவள் நிமிர்ந்து அவன் முகம் பார்த்ததும், உங்க கல்யாணத்துல எனக்கு பிடிச்ச ரவா உருண்டை இருக்கணும் சரியா என சொல்லி சிரிக்க, அதுவரை அவள் ஏதோ சொல்கிறாள் என ஆர்வமுடன் கேட்டவன் இதை கேட்டதும் பக்கென்று சிரித்து விட்டான். அவளது தலையை மெதுவாக வருடி விட்டவன், சீதா குட்டி, தினமும் மகாபாரதம் டிவியில பார்க்கிறாயா? அர்ஜுனன் தர்மன்னு டயலாக் சும்மா அள்ளி விடுற என சிரித்துக்கொண்டே சொன்னவன் பின்னர், உன்னை சின்ன பொண்ணுன்னு நினைச்ச, ஆனா நீ இப்போது பேசுறத பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கு என அவளது பேச்சில் வியந்து அவன் சொன்னான். நானும் முதல்ல அப்படித்தான் இருந்தேன். அதான் நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை மாத்திட்டீங்கல்ல, அதனால எனக்கும் ஓரளவுக்கு புரியும் ரவி என சொல்லிக்கொண்டே அவள் அவன் தோளில் சாய சிறிது நேரம் அந்த இடத்தில் அமைதி நிலவியது. பின்னர் ரவி மெதுவாக, சீதா, நான் இதுவரை இதை பத்தி ஏதும் பேசியதில்லை. ஏன்னா பாட்டி எடுக்கும் எந்த முடிவும் தப்பாகாது என்பது எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். ஆனால் என அவன் நிறுத்த, நடந்ததை நான் குறை சொல்லவில்லை ரவி. ஆனா என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம். அதுவும் ரக்ஷித்தான் மாப்பிள்ளை என்று என்னிடம் நீங்கள் சொல்லாதது எனக்கு வருத்தம்தான் என்றாள். ரக்ஷித் ரொம்ப நல்லவன் சீதா, என்ன சற்று கோபம் வரும், அவ்வளோதான். இன்றும் நீதிமன்றத்தில் கேட்டுப்பார், அவன் பெயரை சொன்னாலே போதும், எவ்வளவு மரியாதை இருக்கும் தெரியுமா என அவனை பற்றி புகழாரம் சூட்டினான். எனக்கும் அது தெரியும் ரவி, அதுதான் எனக்கு பயமே. அப்படிப்பட்டவருக்கு நான் ஒத்து வருவேனா? நாளைக்கு எனது கடந்த கால நிகழ்ச்சியால் அவருக்கு ஏதாவது பிரச்சனை இல்லை அவமானம் வந்தால் என சொல்லிக்கொண்டே சாய்ந்து இருந்தவள் நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தாள். அவளை ஆழ்ந்து பார்த்தவன் அந்த முகத்தில் பயமா இல்லை ரணத்தின் வலியா என அறிய முடியாதபடி அவள் முகம் வேதனையில் நிறைந்து இருக்க, வேண்டாம் சீதா, நீ அதை மறந்துவிடு. அது போன்ற நிகழ்வுகள் தினமும் நான் இங்கு பார்த்து கொண்டிருக்கிறேன். நீதான் இதை பெரிதிப்படுத்தி குழப்பிக் கொள்கிறாய் என அவளுக்கு ஆறுதல் சொன்னான். எது ரவி, என்னால் எனது தாத்தாவின் உயிர் போனதே அதுவா? தலை நிமிர்ந்து வாழ்ந்த என் அப்பா சில காலம் வீட்டிற்குள் அடைந்து கிடந்தாரே அதுவா? எதை மறக்க சொல்கிறாய்? இப்போது ரக்ஷித் அவருடைய பெயருக்கும் திறமைக்கும் முன்னால் நான் எப்படி அவருக்கு பொருத்தமாக இருப்பேன் என்றவள், என் வம்சத்தின் முதல் பெண் வாரிசு, இவளை சீரும் சிறப்புமாக வளர்த்து ஊர் போற்றும் அளவிற்கு நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன் என சொல்லிக் கொண்டிருந்த தாத்தா என்னால் தானே என முடிக்கும் முன்பே அவள் கண்களில் கண்ணீரும் தேம்பலும் வந்தது. என்ன சீதா இது? மறுபடியும் மறுபடியும் அதை நினைத்து வேதனையை அதிகப்படுத்துவதால் என்ன பயன்? பிறந்த எல்லோருமே ஒரு நாள் இறப்பவர்கள்தான். தாத்தாவின் இறப்பும் அதுபோலத்தான். நீ போட்டு குழப்பிக்காதே என அவளை சமாதானப்படுத்தியவன், சீதா இங்கு பார், என்ன பார், நீ ரக்ஷித்திடம் இதை பற்றி பேசினாயா என கேட்டான். அவள் இல்லை என்று தலையாட்டியதும், நீ பேசு சீதா, அவனிடம் நீ மனம் விட்டு பேசு, அவன் கண்டிப்பாக உன்னை புரிந்து கொள்வான் என சொல்ல, இப்பவும் அவர் என்மேல் உயிராகத்தான் இருக்கார் ரவி, ஆனா என்னால் தான் என சொல்லி நிறுத்தியவள், அச்சோ உங்க கதையை கேட்க வந்து என் கதையை சொல்லிட்டு இருக்கேன் என்றவள், சரி மாம்ஸ், நீங்க இப்போ என்ன பண்றீங்கன்னா இன்னைக்கு நீங்க தேவி கிட்ட பேசினதை நாம கொண்டாடுறோம் சரியா? எங்க போகலாம்? பானிபூரி வாங்குறதுக்கு? இந்த ரக்ஷித் இது எல்லாம் வாங்கி தர மாட்டேங்கிறான். அவன் வாங்கி தர்ற நியூட்ரிஷன் தீனி எனக்கு அது சுத்தமா பிடிக்கல ரவி. நீங்க நம்ம அங்கண்ணன் பிரியாணி சென்டருக்கு கூட்டிட்டு போங்க, அங்க பிரியாணி சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு என சந்தடி சாக்கில் அவனது பர்சுக்கு வேட்டு வைத்தாள் சீதா. ஹஹா என சிரித்த ரவி, அதான பார்த்தேன், என்னடா கருத்து கண்ணாயிர மாதிரி பேசுறாளே, இது நம்ம சீதாவான்னு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு, ஆனா இப்போ அது கிளியர் ஆகிடுச்சு, ஆரம்பிச்சிட்டியா என சிரித்துக்கொண்டே சொன்னவன், அது எப்படி சீதா, எந்த விஷயம் பேசினாலும் கடைசியில உனக்கு தேவையானதை கொண்டு வந்து அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடுற என்றவன், இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம், அம்மா உனக்காக எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க, சீக்கிரம் கீழே வா, சாப்பிட போகலாம் என சொல்லியபடியே அவன் அங்கிருந்து கிளம்பினான். உடனே, ஆமா ரவி, உங்களை சாப்பிட கூட்டிட்டு போகத்தான் வந்தேன், நீங்க தான் மொக்க போட்டே நேரத்தை வீணாக்கிட்டீங்க. அப்புறம் இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், ரக்ஷித் கிட்ட போட்டு கொடுத்துடாதீங்க, அப்புறம் என்னை எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டாரு என அவனிடம் சினுங்கிக் கொண்டே சொன்னாள். அடிப்பாவி, இவ்ளோ நேரம் என்னோட லவ் ஸ்டோரிய தலைய ஆட்டி ஆட்டி கேட்டுட்டு இப்போ மொக்கைன்னு சொல்றியா? இரு, ரக்ஷித் கிட்ட சொல்றேன், உனக்கு பிரியாணியும் கிடையாது என சொல்லிவிட்டு அவன் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றான். மாம்ஸ், என்ன இப்படி சொல்லிட்டீங்க? தெய்வீக காதல் மாம்ஸ் உங்களோடது, ஏன் அதையும் தாண்டி புனிதமானது, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக பிரியாணியில கை வச்சிடாதீங்க என கத்திக்கொண்டே அவன் பின்னால் ஓடி வந்தாள் சீதா. பின்னர் இருவரும் சிரித்தபடி இறங்கி வர தேவியோ ரக்ஷித்தை ஒட்டி அமர்ந்தவள் வேறு யார் முகத்தையும் நிமிர்ந்து பார்க்கவில்லை. சாப்பிடும் போதும் ரவி எப்போதும் போல் சகஜமாக பேச தேவி பதில் சொல்லாமல் அமைதியாக சாப்பிட ரக்ஷித்தான் அவளுக்கும் சேர்த்து பேசினான். பின்னர் அவர்களிடம் விடை பெற்று கொண்டு மூவரும் கிளம்பினர். காரில் வரும்போது சீதா தேவியிடம் பேச்சு கொடுக்க அவளோ சரியாக பதில் சொல்லாமல் யோசனையுடனேயே வர ரக்ஷித், ஏன் தேவி அவர்கள் வீட்டிற்கு சென்றது உனக்கு பிடிக்கவில்லையா என கேட்டான். ஐயோ அப்படியெல்லாம் இல்லை அண்ணா என வேகமாக மறுத்தவள், நாளைக்கு ஒரு பரீட்சை இருக்கிறது, அதை பற்றி நினைத்து கொண்டு வந்தேன் என சமாளித்தாள். அப்படியா, சரி சரி, நாங்கள் தான் உன்னை வெளியே அழைத்து வந்து தொந்தரவு பண்ணிவிட்டோம், சாரிடா என ரக்ஷித் சொன்னவுடன், அதெல்லாம் இல்லை அண்ணா, நான் படித்து விட்டேன் என அவள் சிரித்துக்கொண்டே சமாளித்தாள். அதை பார்த்த சீதா மனதிற்குள் சிரித்து கொண்டாள். பின்னர் வீட்டிற்கு சென்றதும் வேகமாக உள்ளே சென்ற தேவி அப்படியே கட்டிலில் விழுந்தாள். ரவியின் நடவடிக்கைகள் அவள் மனதில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தன. சீதா ரக்ஷித் திருமணத்தின் போதே அவள் ரவியை கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். எப்போதும் புன்னகையும் சந்தோஷமுமாக அவன் அந்த இடத்தை வலம் வர ஒரு IPS அதிகாரி என்று எந்தவிதமான பந்தாவும் இல்லாமல் எப்படி இருக்கிறார் என அவனை நினைத்து வியந்துதான் அவனை பார்த்து கொண்டு இருந்தாள். அவள் கவனித்த போது ரவி அவளை பார்க்கவில்லை. அதே சமயத்தில் வீட்டில் முதல் முறையாக அவன் அவளுக்கு முத்தம் கொடுத்தபோது கோபத்திற்கு பதிலாக அதிர்ச்சிதான் அவளுக்கு இருந்தது. அவள் கோபப்பட்டிருந்தால் நேராக ரக்ஷித்திடம்தான் போயிருப்பாள். ஆனால் அவள் அப்படி செய்யவில்லை. இதை பலமுறை அவளே அவளுக்குள் கேள்வி கேட்டு அதற்கு விடை தெரியாமல் அமைதியாகிவிட்டாள். மீண்டும் ரவி அவளிடம் நெருங்க அப்போது ஒரு தற்காப்பு உணர்ச்சிதான் அவளிடம் இருந்ததே தவிர ரக்ஷித்திடம் அவனை பற்றி சொல்லவோ இல்லை தவறாக நினைக்கவோ அவளால் முடியவில்லை. அந்த சமயத்திலும் குழம்பியவள், இவர் சீதாவின் உறவினர், இவரை பற்றி ஏதாவது சொன்னால் பின்னர் சீதாவிற்கும் அண்ணாவிற்கும் ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன செய்வது என நினைத்தே அவள் அமைதி கொண்டதாக அவளுக்கு அவளை சமாதானப்படுத்திக் கொண்டாள். இப்போது ரவி அவளை 8 வருடத்திற்கு முன்பு பார்த்த நிகழ்வை சொன்னபோது அது அவள் கண்முன் மங்கலாக வந்து சென்றது. அவரா இவர்? அவன் சொல்லும்போது மனதில் ஒரு துள்ளல் வந்ததும் பின்னர் அவனது அணைப்பு அவளுக்கு சுகம் கொடுத்ததும் அதே நேரத்தில் அவன் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னதும் கொஞ்சம் பயமாக இருந்தாலும் அவள் அமைதியாக இருந்தாள். ஆனால் கடைசியில் அவன் சொன்ன வார்த்தை, கல்யாணம் ஆகாமல் குழந்தை பெற்று கொண்டாலும் எனக்கு சரிதான், அவளது மனதில் பூகம்பத்தை ஏற்படுத்தியது. சட்டென்று அனைத்து சந்தோஷங்களும் மறைந்து மனதில் கலக்கம் புக அவனிடம் கோபமாக பேசிவிட்டு வெளியே வந்துவிட்டாள். மின்விசிறியைப் போல் அவள் நினைவுகளும் சுற்ற அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. ரவி, நீங்கள் எதிர்பார்க்கும் தகுதி எனக்கு இருக்கிறதா? ஐயோ, இதுவரை நான் என்னை பற்றி வருந்தியதே இல்லை. ஆனால் இப்போது வருந்துகிறேன். நான் ஏன் இப்படி பிறந்தேன்? வேண்டாம் ரவி, நான் வேண்டாம் உங்களுக்கு. உங்களுக்கு ஏற்ற சந்தன மாலை நான் அல்ல.
என வாய்விட்டு புலம்பியவள் அப்படியே தலையணையில் முகம் புதைத்து மனதில் இருக்கும் வேதனைகளை கண்ணீரால் கரைத்து கொண்டிருந்தாள். இங்கு ரக்ஷித்தின் அறையில் தூங்காமல் உலவிக் கொண்டிருந்த சீதா லேசாக பசிக்க அங்கு ரவியிடம் பேசிக்கொண்டே அவள் சரியாக சாப்பிடவில்லை. மேலும் எங்கு படுப்பது என தெரியாமல் விழித்தவள் சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்தாள். அந்த நேரத்தில் ரவி சொன்ன வார்த்தைகள் நினைவிற்கு வர, ரக்ஷித்திற்கு என்ன குறை சீதா, அவன் மிகவும் நல்லவன், உன் மீது உயிரே வைத்திருக்கிறான் என்ற வார்த்தை அவள் மனதில் ரீங்காரமிட்டு கொண்டே இருந்தது. ரவி சொல்ல வர்றது எனக்கு புரியுது, ஆனா என்னாலதான் நான் எப்படி ரக்ஷித்திற்கு பொருத்தமாக இருப்பேன் என போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாள். ரக்ஷித்தோ அவனது அலுவலக அறையில் இருந்தான். சிறிது நேரம் கழித்து அவன் வெளியே வர அரவம் கேட்டதும் வேகமாக ஒரு புத்தகத்தை எடுத்து அவள் ஏதோ வெகுநேரம் படிப்பது போல் நடிக்க அவள் புத்தகம் படிப்பதை பார்த்து அவள் அருகில் வந்து நின்றவன் அவன் அருகாமை அவள் உணர்ந்தாலும் தெரியாதவள் போல மும்முரமாக படித்துக் கொண்டிருந்தாள். சீதா என அவன் அழைக்க அவளோ நிமிராமல் புத்தகத்திலேயே கவனம் இருப்பது போல அமர்ந்திருந்தாள். சீதா என அவன் அழுத்தி அழைத்ததும் அவள் அப்போதுதான் கேட்டவள் போல் வேகமாக நிமிர்ந்து கூப்பிட்டீங்களா என கேட்டாள். அது இப்பதான் உனக்கு தெரியுதா என அவன் அவளை கூர்ந்து பார்த்து கொண்டே கேட்டான். அவளோ, நான் ஒரு அருமையான கதை படித்து கொண்டு இருந்தேன், அதான் நீங்க வந்ததை கவனிக்கல என அதுதான் காரணம் போல் சொல்ல, நீ புத்தகத்தை தலைகீழாக வைத்துக்கொண்டு படிப்பதை பார்த்தபோதே நான் புரிந்து கொண்டேன். மேலும் அது சட்ட விதிகள் தொடர்பான புத்தகம், கதையெல்லாம் அதில் இருக்காது என்றவன் ஏன் இன்னும் தூங்கவில்லையா என கேட்டான். அப்போதுதான் அவள் அதை கவனித்தவள் ஹிஹி என வழிந்து கொண்டே அப்படியா என பெயரை பார்க்க அதில் பிசினஸ் லா என்று இருக்க அதை பார்த்ததும் அவள் ஐயோ இந்த புக்ஸா என வேகமாக கீழே போட்டாள். தலை குனிந்து கொண்டே தூக்கம் வரலை என்றாள். யாருக்கு? உனக்கு தூக்கம் வரலையா? இங்க பாரு, நிற்கும் போதே கண்ணு சொருகுது என அவன் சிரித்துக்கொண்டே சொன்னான். அவள் உடனே கண்ணை கஷ்டப்பட்டு உருட்டி விழித்து கொண்டு நிற்க உடனே அவன், இப்போ எதுக்கு உன் முட்டை கண்ணை இப்படி உருட்டிக்கிட்டு நிற்கிற? தூக்கம் வந்தா தூங்க வேண்டியதுதானே, எதற்கு இந்த ஏமாற்று வேலை? வா வந்து படு என சொல்லிவிட்டு முன்னே சென்றான். பின்னர் திரும்பி, ஆமா அத்தானுக்கு பால் இல்லையா என கேட்க அவளோ திரு திருவென விழித்துக்கொண்டே எந்த அத்தானுக்கு என முடிக்கும் முன்பே நாக்கை கடித்தவள் அவனை பார்த்து, அந்த பயம் இருக்கட்டும், போய் பால் எடுத்து வா என அதிகாரமாக சொல்லிவிட்டு அவன் குளியல் அறைக்குள் சென்றான். அவளோ அவனை முறைத்து கொண்டே சமையல் அறைக்கு சென்றாள். இப்பத்தான் சின்ன குழந்தை பால் வேணுமா? இவ்வளோ நாள் யார் கொடுத்தா? நானே பால் குடிக்கல, இவருக்கு வேணுமா? பணிவா கேட்டா கூட பரவாயில்லை, ரொம்பத்தான் மிரட்டுறான் என அவனை திட்டிக்கொண்டே பாலை காய்ச்சி எடுத்தவள் சர்க்கரைக்கு பதிலாக உப்பை எடுத்து இது பழைய டெக்னிக், வேண்டாம், கண்டுபிடிச்சிடுமா, வேறு என்ன செய்யலாம் என அவள் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்க, தெரியும் நீ இப்படி ஏதாவது செய்வேன்னு என சொல்லிக்கொண்டே அங்கே வந்த ரக்ஷித் அவள் கையில் இருந்த உப்பு டப்பாவை வாங்கி கீழே வைத்தான். அவளை ஒரு பார்வை பார்த்தபடி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என சொல்லிக்கொண்டே அவளுக்கும் சேர்த்து பாலை ஆற்றியவன் இந்தா என அவளுக்கும் கொடுத்துவிட்டு தானும் அருந்தினான். கதை தொடரும், நாளை பார்க்கலாமா?